இந்த வீடியோவில் குறிப்பிடப்படும் அனைத்து ஜோதிட பலன்களும் பொது பலன்கள் மட்டுமே. இவை ஒவ்வொருவரின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கும் தனிநபர் நிலைமைகளிற்கும் முற்றிலும் ஒத்துப்போகாமல் இருக்கலாம். ஒருவரின் வாழ்க்கையில் நிகழும் பலன்களுக்கு திசை, புத்தி, சூக்குமம், அந்தரம், கிரக நிலைகள் போன்றவை மிகவும் முக்கியமானவை. எனவே இவ்வீடியோவில் கூறப்படும் பலன்களை முழுமையாக 100% துல்லியமாக உங்களுக்கு பொருந்தும் என்று நினைக்க வேண்டாம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து முழுமையான துல்லியமான பலனை அறிய விரும்பினால் தயவு செய்து 9894673080 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
KJC நேயர்களுக்கு அன்பு வணக்கம். குரு பகவான் வந்துட்டு அதிசாரமாக பெயர்ச்சி ஆகியிருக்காரு. மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அது 8/10/2025 புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை 31 நாழிகைக்கு அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகியிருக்காரு. இது புதன்கிழமை வந்து மாலை 6:30 அப்படின்னு சொல்லலாம். அந்த நேரத்துக்கு அவர் மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அந்த கடகத்தில் வந்துட்டு 21/12/2025 மார்கழி மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 59 நாழிகை 50 வினாடிக்கு அதிவக்கரமாகி மிதுன ராசியில் திருப்பி ரிட்டர்ன் வர்றார் அந்த குரு பகவான். அதாவது 7ஆம் தேதி அதிகாலை 6 மணின்னு சொல்லலாம். அந்த நேரத்துக்கு ரிட்டர்ன் ஆயிடுறாரு. இந்த காலகட்டங்கள் வந்துட்டு கார்த்திகை 2ஆம் தேதியிலேருந்து மார்கழி 6ஆம் தேதி வரைக்கும், அதாவது புரட்டாசி மாதத்துலேருந்து புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை வரைக்கும் 3 மாத காலம். இந்த 3 மாத காலம் வந்துட்டு கடகத்தில் சஞ்சரிக்கிறார் அந்த குரு பகவான். அதுக்கப்புறம் வக்கரமாகி அதிவக்கரமாகி பின்னோக்கி போயிட்டு மறுபடியும் மிதுனத்துக்கு போயிடுறார். அந்த மிதுனத்திலிருந்து அந்த ஆண்டு முழுவதும், இந்த ஆண்டு முழுவதும் அதில் தான் இருக்கார். அதாவது 2026 மார்ச் ஏப்ரல் வரைக்கும் அதில் தான் இருக்கார். அந்த குரு பகவான் மிதுனத்தில் தான் இருக்கார். இந்த 3 மாத காலம் புரட்டாசி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த 3 மாத காலத்திற்கு வந்து எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை இந்த குரு பகவான் வாரி வழங்க இருக்கிறாரு அப்படின்னு பார்ப்போம். குரு வந்து அதிசாரமாக போறாரு அப்படின்னால கூடுதல் பதவி அப்படின்னு சொல்லணும். எப்படி அப்படின்னா, ஒரு பதவி இருக்க இன்னொரு பதவியை எடுத்து வேலை செய்யறது, முன்கூட்டியே வேலை செய்யறது. அப்படி முன்கூட்டியே வேலை செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அச்சாரம் போடுற மாதிரி முன்கூட்டியே வந்துட்டு, அதாவது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்கூட்டியே ஒரு பலன் கொடுக்குற மாதிரி, வேலை இல்லாதவங்களுக்கு வேலைக்கு தேவையான ஒரு யூகத்தை உண்டு பண்ணுற மாதிரி, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு புதுசாக வீடு கட்டுறதுக்கு ஒரு வழியை உண்டு பண்ணுற மாதிரி, இப்படி முன்கூட்டியே செயல்படக்கூடியதாக அந்த குரு பகவான் வந்து கடகராசிக்கு வந்து செயல்படுத்துகிறாரு. இது மேஷராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்தோம்னா, மேஷராசிக்கு 3ஆம் இடத்துல குரு இருந்த வரைக்கும் பேரு, புகழ், கௌரவம், வருவாய் பெருக்கம், நினச்ச காரியம்லாம் கைக்கூடி வர்றது, நல்ல உயர் பதவிகள், மதிப்பு மரியாதைகள், இப்படி நற்பலனாக அனுபவிச்சுட்டு வந்திருந்தீங்க. இப்போது கடகராசிக்கு மாறி இருக்கார் அந்த குரு பகவான். அந்த கடகராசியில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், வீடு கட்டுற யோகம் உண்டு, மண் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மண் வாங்கலாம், உடல் உபாதைகள்லாம் நிவர்த்தி ஆகும், சுகபோகங்கள் உண்டாக்கும், தொழில் மேன்மை ஏற்படுத்தும். மேஷராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரனும் கேதும் சேர்ந்துருக்காங்க. இந்த சுக்கிரனும் கேதும் சேர்ந்துருக்கிறது வந்துட்டு உயர்கல்வியில் தடைகள் ஏற்படும். அதாவது காலேஜ் போயிருக்கிறவங்களுக்கு, மேல் படிப்பு படிக்கிறவங்களுக்கு தடைகள் ஏற்படும். அதே மாதிரி பிள்ளைகளால் திருமணமாகி பிள்ளைகள் இருக்காங்கனாக்கா அந்த பிள்ளைகளால் பெண்ணால் ஒரு சில சிக்கல்கள்லாம் வரும், அவமானங்கள்லாம் ஏற்படும். மேஷராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது அரசாங்க ரீதியாக பல சிக்கல்கள் உண்டாக்கும். அரசாங்கத்தில் வந்து கெடுபிடிகள்லாம் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி 7ஆம் இடத்துல புதனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறாங்க. லக்னாதிபதியே வந்துட்டு ராசியாதிபதியே அந்த 7ஆம் இடத்துல இருக்கிறது வருவாய் பெருக்கத்தை உண்டு பண்ணும், நினச்ச காரியம்லாம் கைக்கூடி வரும், தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும், நண்பர்களால் உதவிகள் உண்டாக்கும், தொழில் வளர்ச்சி ஏற்படும். அதே மாதிரி 11ஆம் இடத்துல சனி ராகு சேர்ந்துருக்கிறது தொழிலில் வந்துட்டு திருடு போகிறதுக்கான வழி இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளால் ஒரு சில சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்கக்கிட்ட கொஞ்சம் பணிவாக நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா கூட கொஞ்சம் அமைதியாக அவங்கக்கிட்டே கூட கேட்டு அதை எப்படி செய்யலாம் என்ன ஏதுன்னு கேட்டு சரி பண்ணி கொண்டு போகிறது நல்லது. மேஷராசிக்கு போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி உங்களுக்கு நற்பலனாகவே இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. இந்த குரு பெயர்ச்சி பலன் நன்மையை தான் தருது, ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.